Hello friends, welcome back to Sarbath kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப சத்தான பிரண்டை துவையல் தாங்க பண்ண போகிறோம். இந்த பிரண்டையில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா எலும்பு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது ஒரு தீர்வாகவே இருக்குது. அப்புறம் செரிமான பிரச்சனையை சரிப்படுத்துது. வாங்க இன்னைக்கு ஒரு சூப்பரான பிரண்டை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரண்டை துவையல் கூட சுட சுட சாதத்தோட நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான பிரண்டை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரண்டை துவையல் பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு இதை போல் பிரண்டையை ஒரு கொத்து வாங்கியிருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி லைட் பச்சை கலரில் இருக்கிற மாதிரி ஒரு பிஞ்சான பிரண்டையாக எடுத்துக்கோங்க. ரொம்ப முத்துன பிரண்டை அப்படின்னா உங்களுக்கு வந்து நார் நாராக வந்துடும். இப்போ இந்த பிரண்டையை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பிரண்டையை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த பிரண்டையை அதில் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. நார்மலாக பிரண்டையிலே வந்து சாதாரணமாகவே அரிக்கிற தன்மை இருக்குங்க. ஸோ இதை வந்து நல்லா அந்த நாலு ஓரத்தையும் நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா சீவிட்டு இதை மாதிரி போட்டு வதக்கிங்க. நல்லா சுருள சுருள வதங்கணும். ஸோ அதை மாதிரி வதக்குனா தான் உங்களுக்கு அந்த அரிப்பு இல்லாமல் இருக்கும். பிரண்டை வந்து ஒரு 80% நல்லாவே வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் அதே கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 6-7 பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வத்தல், இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக புளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த கருப்பு உளுந்தோட வாசம் வந்து இந்த பிரண்டை துவையலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுறலாம். உளுந்து, மிளகாய், பூண்டு எல்லாமே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டார்டிங்கில் வதக்கி வச்சுருந்த அந்த பிரண்டையையும் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. ஃபைனலாக இந்த தொகையலுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே அந்த சூடாக இருக்கிற சட்டியில் அப்படியே வச்சுருங்கங்க. இப்போ பிரண்டை வந்து சூடெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் எல்லா பிரண்டையுமே போட்டுட்டு இது கூடவே டேஸ்ட்டுக்காக கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் ஒரு பல்ஸ் மோடு கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஒரு சுவையான பிரண்டை துவையல் செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. வாங்க இப்போ சர்வ் பண்ணிடலாம்.
இன்னைக்கு உடம்புக்கு ரொம்ப சத்தான பிரண்டை துவையல் செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இந்த பிரண்டை துவையல் சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள், நெக்ஸ்ட்டு செரிமான சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வாக இருக்குங்க. சுட சுட சாதத்தோட இந்த பிரண்டை துவையல், இது கூட நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.